ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி காலை வேலை தொடங்கியாச்சு. கிச்சனில் மொதல் நாளே க்ளீன் பண்ணுறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி என்னென்ன சமையல், என்னென்ன சாப்பாடு எல்லாம் செய்கிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்புக்கு வணக்கத்தை வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து எப்பயுமே நீட்டாக வச்சுக்கிறது தான் நமக்கும் நல்லது. அது வந்து அடுப்பு மேலேயும் வந்து எதுவுமே வைக்காமல் வெறும் அடுப்பாகவும் வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அதை தெரிஞ்சுக்கங்க. நம்ம வீட்டில் ஆகாரம் என்ன இருக்கோ, சாதம் நைட்டில் எல்லாம் சமையல் எல்லாம் முடித்து நைட்டு சாப்பாடெலாம் முடிச்சுட்டு ஒரு கை சோறாவது இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து அடுப்பு மேட்டில் வச்சிடணும். அதனால் வெறும் அடுப்பாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு வெறும் அடுப்பாக விடக்கூடாது. அதில் ஏதாவது ஆகாரங்கள் வந்து வைக்கணும். அது வந்து நம்ம முன்னோர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இருக்கிற என்ன சாப்பாடு இருக்கோ அதை தூக்கி அடுப்பு மேலே வச்சுருவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாலை காய வச்சாச்சு, டீயை போட்டாச்சு. இங்கிட்டு வந்து சாதம் சாதம் சாப்பாடு பானையை பார்த்திங்களா, இருக்க இருக்க ரொம்ப பெரிய பானையாக இருக்கா, குட்டி பானை. ஏன்னா கஞ்சி கிடக்கு, அதனால் வந்து பிள்ளைகளுக்கு மட்டும் ஒரு கிளாஸ் அரிசி போட்டு வடிக்க போகிறேன். அதுக்கு தான் அந்த சின்ன பானையை வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து என்ன டீனா இஞ்சி டீ போட போகிறேன். அதுக்கு தான் இஞ்சி வந்து எங்கள் அம்மா நல்லா சூப்பராக எனக்கு க்ளீன் பண்ணி வெள்ளைப்பூடு இஞ்சியும் தனித்தனியாக அரைச்சி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரெண்டு நாள் வீட்டில் இருந்தாங்களா, அப்படியே அரைச்சி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்குது காலை வேலைக்கு எனக்கு. இனிமேல் அதை தான் ஃபாலோ பண்ணணும்னு நானும் நினச்சிருக்கேன். இஞ்சி பூண்டை வந்து தனித்தனியாக நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு டப்பாவில் அடைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு காலையில் சமைக்க ஈஸியாக இருக்குது. நான் வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்றதுலேயே இவ்வளோ நாளாக செய்யலை. எங்கள் அம்மா ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதே மாதிரி அப்படியே நான் ஃபாலோ பண்ணிக்கிடுவேன். இப்போ வந்து என்ன டிஃபன் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சேமியா தான். சேமியா தான் இன்றைக்கி காலை டிஃபன். எனக்கு வந்து சப்பாத்தி. காலை டிஃபனை சேமியாவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாய் நறுக்கி போட்டு எண்ணெயை ஊற்றி கடுகை போட்டு கருவேப்பிலையை போட்டு அப்படியே எல்லாத்தையும் கிண்டி இறக்கணும். சேமியாவையும் போட்டு இறக்கணும் அப்படின்னா சேமியா உப்புமா ரெடி. இங்கே பொரியல் என்ன பண்ணலான்னா பீட்ரூட்டு தான் பொரிக்க போகிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு பீட்ரூட் பொரியல், அதான் இன்றைக்கி சாப்பாடு. ஆனால் குழம்பு ஆகலை. மீன் குழம்பும் வந்து கொடுத்து விடலாமா என்னன்னு தெரில. மீன் குழம்பு வந்து மீன் முள் வந்து நிறையா இருக்கும் குழம்புக்குள்ளே, பிள்ளைகளுக்கு சாப்பிட தெரியாது இல்லையா? அதனால தான் எங்கள் பாப்பாவுக்கு என்ன பண்ணேன்னா தயிர் சோறு நான் கிண்டிட்டேன்.
தயிர் சோறு தான் டக்குன்னு செய்ய முடியும். குழம்பு இல்லாதனால பாப்பாவுக்கு மட்டும் தயிர் சோறு. பீட்ரூட்டை ரெடி பண்ணி தயிர் சோறு பீட்ரூட் லைட்டாக ஒரு கிண்ணத்தில் ஊறுகாயும் வச்சு விட்டேன். ஏன்னா ஊறுகாய் வச்சு கூட தயிர் சாதத்தை சாப்பிட்டுக்குறோம். பீட்ரூட்டும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் அடிஷ்னலாக ஒன்று வைப்போமேன்னு சொல்லி ஊறுகாய் வச்சு விட்டேன். அதனால் ஒன்றும் சத்தம் இல்லாமல் சாப்பிட்டுட்டு வந்துட்டா பாப்பா அன்னைக்கு. அவ்வளோதான். பீட்ரூட்டை பொரிச்சிட்டு, பீட்ரூட்டை பாதி தான் பொரிச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க. ஒரு காய் வந்து கால் கிலோவாம். ஏன்னா அவ்வளோலாம் சரி வராது, எல்லாம் சாப்பிடாதுங்க. மாம்ஸ் வீட்டில் சாப்பிட மாட்டார் மத்தியானம். நாங்கள் மூணு பேர் தான், பிள்ளைய அவ்வளோவா சாப்பிடாது. அதனால் பாதி காயை வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். இங்கிட்டு சேமியாவை ரெடி ஆகிட்டுருக்கு. தண்ணியை ஊற்றி லைட்டாக மூடி வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரமே ரெடி ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சு எண்ணெய் ஊற்றி அப்படியே பரட்டிக்கிற வேண்டியதான். வடை சட்டியில் பிடிக்காமல் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சால் தான் ஃப்ரெண்ட்ஸ் சரியாக வரும். தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு மூடி வச்சுருவேன், அப்புறம் சீக்கிரம் ஆகும். எல்லாமே காலையில் பரபரப்பாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது? அதனால் வேக வேகமாக வந்து சமையல் செய்யணும். எவ்வளோ சீக்கிரமாக செய்யணுமோ அப்படி செய்யணும். மாமா வேறு தேங்காய் எடுத்து கொடுக்கலைங்க பாருங்க, குழவிய போட்டு தூக்கி உடச்சிக்கிட்டு இருக்கேன் காலங்காத்தால. அது உடைக்கிறதும் பத்தாதுன்னு எடுக்க வேற முடியாது. இந்த வந்த உடனே சாப்பிட்டாரு, இந்த தூங்கிட்டார். என்ன பண்ணுறது? காலைல எழுந்திரிச்சி ஓடிடுறாரு. இந்த தேங்காய் சில்லி எடுக்கிறது அடடடடடா, அடுப்பு வேலை பூரா முடிச்சிடுவேன் போல். இந்த தேங்காய் சில்லி எடுக்கிறது எனக்கு அவ்வளோ பெரிய தலைவலியாக இருக்குது. எதுக்குன்னா இந்த இதில் திருவி போடுறத பீட்ரூட்டில் தேங்காய் போட்டு பரட்டுறதுக்காக தான் அந்த உட உடச்சி கிடந்தேன். மொதல் அரையும் குறையுமா இதை சீச்சு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் குழம்புக்கு தனியாக வந்து சின்ன வெங்காயத்தை போட்டு தேங்காயும் போட்டு அப்படியே அரைச்சிட்டேன். அதான் வெள்ளைப்பூடு போடுவேன். இப்போ வெள்ளைப்பூடு தனியாக ரெடி பண்ணி வச்சனால வெறும் தேங்காய் சின்ன வெங்காயத்தை போட்டு அப்படியே அரைச்சி குழம்ப ஊற்றிடுறது. இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு தான் தயிர் சோத்துக்கு ஆற வச்சுக்கிட்டு இருக்கேன். சோறு ஆற வச்சு லைட்டாக உப்பை போட்டு அப்படியே ரெண்டு கிண்டி கிண்டி கொண்டு போய் ஃபேனில் வச்சுருவேன். சோறு ஆறுனா தான் நல்லாயிருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட்டுறது தான் அது டிஃபனுக்கு வந்து நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா சேமியா ரெடி ஆயிடுச்சு. சேமியாவை எடுத்து போட்டு சீனி போட்டு கிளறியே கொடுத்துருவேன் நான். அதை அப்படியே ஸ்பூனில் சாப்பிட்ருவாங்க டக்குன்னு. சீனியை தொட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டுலாம் சாப்பிட முடியாது இல்லையா? அதனால் என்ன பண்ணுவேன், சீனியை தூவி விட்டு கிளறிடுவேன். கிளறிட்டு எங்கள் பாப்பா சாப்பிடாது, அதுக்குள்ளே டிஃபனுக்குள்ளேயே வச்சு விட்டேன். அதுக்கு என்னென்னா பீட்ரூட்டு, தயிர் சாதம், சேமியா எல்லாத்தையும் லைட்டாக கொஞ்சம் ஊறுகாய் எல்லாத்தையும் வச்சு அதுக்கு பாப்பாவுக்கு டிஃபனை கட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் டீ என் மகன் கூப்பிட்டேன் என்னைய. டீ போட்டிருந்த டீயை திருப்பி ஒருக்கா சுட வச்சு ஜீ சர்க்கரையை போட்டு அதை ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நறுக்கிட்டு இருக்கேன்.
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தான். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு தான். அடுத்து என் மகனுக்கு டிஃபன் கட்டையில் குழம்பு வேணுமே, அவன் கிளம்பையில் குழம்பு இல்லாமல் இருக்கும்ல. இந்த பிள்ளைக்கு தயிரை ஊற்றி விட்டுட்டேன். தயிரை ஊற்றி கிளறிட்டேன். அவனுக்கு தயிர் சேராது, அதனால குழம்பு வச்சே ஆகணும். உடனே காலையில் அடுத்து இந்த பிள்ளைய அனுப்பிட்டு படக்குன்னு குழம்ப வச்சு விட்டுட்டேன். அதுக்கிடையில் தண்ணி லாரி வருது, குப்பை வண்டி வருது, மாடி வேடையா மேற மாடி வீடு வேறையா. நான் இறங்கி இறங்கி ஒன்று ஒன்றுக்கா போக வேண்டியதுப்பா சாமி. தண்ணி குடத்தை கொண்டு போய் வச்சுட்டு வந்தேன். டீ இதில் தான் போட்டேன். குழம்பு வைக்கிறதுக்குள்ளே குப்பை வண்டி வந்துருச்சு. திருப்பி ஓடி போய் குப்பையை போட்டுட்டு வந்து திருப்பி குழம்ப வச்சு, நல்ல வேளைக்கு அவன் கொஞ்சம் ஒம்பது ஒம்பதே காலுக்கு போகிறனால நான் தப்பிச்சேன். அதனால தான் குழம்பு லேட்டாக வைப்போம், முதல் இந்த பிள்ளைய அனுப்பிக்கிடுவோம் அப்படின்ட்டு வேகமாக ரெடி பண்ணுவேன்ப்பா. காலையில் பரபரப்பான வேலை தான்ப்பா சாமி. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என் மகனுக்கு சோறை போட்டு குழம்ப ஊற்றி பெரட்டு. அவனுக்கு கத்திரிக்காய் பிடிக்காது, வெறும் குழம்பு தான். வெறும் குழம்ப ஊற்றி அப்படியே பெரட்டி டிஃபனை கட்டிட்டேன். ரெண்டு டிஃபன் சோறை வச்சு விட்டுட்டு ஒரு டிஃபனில் பீட்ரூட்டை வச்சு அப்பளத்தை கொடுத்து விட்டேன். இன்றைக்கி அப்பளத்தையும் வச்சு சாப்பிட்ற தம்பியான்ட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணி வாக்கில் எனக்கு சூப்பு. என்ன சூப்புன்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை சூப்பு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.